வணக்கம். தாய்ப்பால் கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், குழந்தைக்கு வந்துட்டு கரெக்டான பொசிஷனில் உட்காந்து பால் கொடுக்கணும். படுத்துட்டு பால் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம தூங்காமல் கொஞ்சம் குழந்தைக்கு புறையேறாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதில் வந்துட்டு நம்ம கவனமாக இருக்கணும். பால் வந்து குழந்த புடு குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா தோலில் சாஞ்சு பிடிக்காத மாதிரி அதோட முதுகில் மெதுவாக தட்டி கொடுக்கணும். குழந்தை ஏப்பம் வர வரைக்கும் இந்த மாதிரி செய்யணும். குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் மார்பகத்தை மிதமான வெந்நீரில் நனைச்ச துணியை வச்சு கொஞ்சம் நல்லா தொடச்சி விடுறது நல்லது. குளிக்கும்போது வந்து நம்ம ரொம்ப ஸ்மெல் வர மாதிரி சோப்பு உபயோகிக்கிறத தடுக்கணும். அதே மாதிரி உடம்பு சுத்தம், மார்பகத்தை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். குழந்தைக்கு வந்து அதிக நேரம் தூங்குறதுனாலையும் உயர் உடல் செயற்பாடுகள் வந்துட்டு குறைவுங்கிறதுனாலையும் வெறும் பால் மட்டும் குடிக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பாப்பா வந்துட்டு உங்களுக்கு நல்லா யூரின் வந்துட்டு நல்லா போயிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னால் அவளுக்கு வந்து பால் வந்து நல்லா கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். யூரின் போய் நல்லா ஆக்டிவாக இருந்தானா போதும். இன்கேஸ் மோஷன் வந்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் போகலை அப்படின்னு சொன்னால் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேணாம். பாப்பா யூரின் நல்லா பாஸ் பண்ணி நல்லா ஆக்டிவாக இருந்தானா அது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு ஏதாவது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுனா நம்ம பாயசத்துக்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த திராட்சையை போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்ச நீரை காலையிலேருந்து ஒரு மூணு டைம், ஈவினிங்குள்ளே ஒரு மூணு டைம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் போல் மோஷன் போயிடுவா. அதனால் அதை பற்றி பயம் வேண்டியதில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை பால் உறிஞ்சும் போது பால் சுரப்பு அதிகமாகும். பால் வெளியேறுற அளவுக்கு ஏற்ப பால் சுரப்பும் இருக்கும். அதனால் குழந்தைக்கு அடிக்கடி பால் கொடுக்கும்போது பால் சுரப்பு அதிகரிக்கும். நைட்லேயும் கண்டிப்பாக பால் கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம பால் கொடுக்கறக்கு வசதியாக உட்காந்தோ இல்லைன்னா படுத்தோ, அதாவது இடையில வந்து பாப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டோம். நம்ம ஃபீட் பண்ண உட்காந்ததுக்கப்புறமா ஃபோன் ரிங் ஆகும். உடனே நம்ம பாப்பாவை கீழே போட்டுட்டு அவசர அவசரமாக போய் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிவி சேனல் மாற்றணுன்னு ரிமோட்டு எங்கேயாவது வச்சுருப்போம். சேனல் மாற்றணுன்னு உடனே அது இது பண்ணுவோம். யாராவது வந்து காலிங் பெல் அடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய அந்த இன்டர்ஃபியர் ஆகாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். இப்போ முடியாத பட்சத்துக்கு ஓகே, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உட்காரும்போதே அதுவும் இந்த டிவி பார்த்துட்டு ஃபோன் இது பண்ணிட்டெல்லாம் உட்காந்திங்கன்னா அது கூட நம்மளோட கவனம் வந்து குழந்தையோட இல்லாமல் மித்த பக்கங்களில் சிதறதுனால அது கூட பால் வந்து சரியாக சுரக்காமல் போகிறதுக்கு ஒரு காரணமாயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாப்பாவுக்கு ஃபீட் பண்ண உட்காரும்போது ஃபோனு, அப்புறம் வந்துட்டு சிஸ்டம் இது பண்ணுறது, அதே மாதிரி டிவி ரொம்ப அதில் மூழ்கி போய் பார்க்குறது, அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு பாப்பா கூட அமைதியான சூழ்நிலையில் உட்காந்து பால் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கணும்.
பாலில் பார்த்தீங்கன்னா தொடக்கத்துலேருந்து அந்த மு வெளியேற பால் வந்து நீர்த்த தன்மையாக இருக்கும், ஒரு மாதிரி ரொம்ப லிக்விடாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட தாகத்துக்கு. அதுக்கப்புறமா வர்ற பாலில் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது வந்து குழந்தையோட வளர்ச்சிக்கு அது நல்லா உதவும். அதே மாதிரி சரியான முறையில் குழந்தைக்கு பால் கிடைக்குது அப்படிங்கிறத அது விழுங்குற முறையிலையும் சத்து அந்த சத்தத்துலேயும் கன்னங்கள் வந்துட்டு உப்புறதுலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனே அதே மாதிரி எப்போ நம்ம பால் கொடுக்குறக்கு உட்கார்றதுக்கு முன்னாடியும் ஏதாவது ஒன்று குடிச்சிட்டோ இல்லைனா ஏதாவது சாப்பிட்டோ நம்ம உட்காந்தோம் அப்படின்னு சொன்னால் பால் வந்து குழந்தைக்கு போதுமான அளவு கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா பிறந்த கை குழந்தைக்கு நம்ம ரெண்டு பக்கம் மாற்றுறதுக்குள்ளே ஏற்கனவே அது தூங்கிடும். இனி ஒரு பக்கம் நீங்கள் மாற்றி கொடுக்கறதுக்குள்ளே அது வந்துட்டு எழுந்திருக்காது, திருப்பி குடிக்காமல் போயிடும். அதனால் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் கொடுக்கும்போது லெஃப்ட் சைடு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த டைம் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு மறுபடியும் கொடுப்பீங்க இல்லையா, அப்போ வந்து ரைட் ஸ்டை சைடு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி செகண்ட் டைம் நீங்கள் கொடுக்கும்போது ரைட் சைடு ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் கொடு கழித்து கொடுக்கும்போது லெஃப்ட் சைடு ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறது மூலமாக நம்ம பால் கட்டுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கம்ஃபர்ட், ஒரு சிலவங்களுக்கு இடக்கை பழக்கம் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு வலக்கை பழக்கம் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கேயே குழந்தைய ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது பாப்பாவுக்கு வயிறு போதுமானதாகிடும், இல்லைனா பாப்பா எழுந்து குடிக்க மாட்டா. அப்போ என்ன ஆகிடும்னா ஆப்போசிட் சைடு வந்துட்டு பிரெஸ்ட் வந்துட்டு ரொம்ப கட்டிக்கும். அதனால் நம்ம எப்போ பால் கொடுக்கறதுனாலும் லாஸ்ட் டைம் என்ன எந்த பக்கம் கொடுத்தோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடில் வந்துட்டு ஆரம்பிக்கணும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.